அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். என்னங்க, மந்திர விரல் ஏழாவது ஜென்மம் படிச்சுட்ருக்கோம். இந்த ஏழாவது ஜென்மம் எப்படி போயிட்டுருக்கு தெரியுமா? ரெண்டாவது அத்தியாயத்தில் இருக்கோம். முணுமுணுத்த அந்த பிராமணர் கண் திறந்து சற்றே நடுங்கியபடி நிற்கும் பாச்சுவை பார்த்தாரு. அவர் பார்வைப்பட்ட மறுநொடி அவன் தோள்பட்டையில் சுடேல்னு ஒரு அடி பின்னால் வந்து மாமா தான் அடித்தார். வலியோடு திரும்பினான். உப்பு எடுக்கிறதுக்கு முந்தி ஒரு வார்த்தை கேட்க மாட்ட, அப்பச்சாரம் பண்ணிட்டியே, சுவாமிக என்னை மன்னிக்கணும், இவன் என் மருமா, பரி பரிச்சாரத்துக்கு புதுசு, அதுதான். அவர் அப்படியே அந்த பிராமணன் பக்கம் திரும்பி பூசி மெழுகவும் தவறவில்லை. அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை, காரணம் இல்லாமல் இப்படி நடக்கலை, விடுங்க விடுங்க சொல்லிவிட்டு தொடர்ந்து அவர் அமர்ந்து சாப்பிட தொடங்கவும் தான் ஜம்பு ஐயருக்கு நிம்மதியாயிற்று. அந்த பிராமண மனிதர் பார்வையோ அடிக்கு ஒரு தரம் பாச்சு எங்கே எங்கே என்பது போல் அவனை தேடிக்கிட்டே இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்து சிரம பரிகாரம் செய்து கொண்டு வீட்டின் முகப்பில் வராண்டாவில் வந்து அமர்ந்து கொண்டார் அவர். போஜனத்தில் சின்னதாக ஒரு தப்பு நடந்துச்சு, மற்றபடி ஒரு குறையுமே இல்லையே. ஜம்பு ஐயர் பதவி சாய்விருக்க விசாரிச்சுட்டு அந்த கிழடு அதை கேட்டு சிரிச்சிருச்சு. அப்பொழுது பார்வை பாச்சுவை தேட தவறவில்லை. அப்படியே கையை உயர்த்தி ஆட்டியபடியே, அது தப்புல சுவாமி, எனக்கான அனுகிரகம் அது என்றபோது ஜம்பு ஐயருக்கு ஒரு இழவும் புரியலை. அனுகிரகமா? புரியலையே. புரியும், சொல்கிறத கேளுங்க, புரியும். முப்பது வருஷம் முந்தி காசிக்கு போயிருந்தேன். காசிக்கு போனால் ஆசைக்குரிய ஒன்றை தத்தம் பண்ணணும், அப்போத்தான் சா கங்கா பழம் நமக்கு சித்திக்கும், அது ஐதீகம். நான் இனி உப்பு சேர்க்கறதில்லேன்னு சங்கல்பம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் என் குருநாதர் என் கனவுல பிரத்யட்சமானார். அறுபத்தி நாலு வித்தை தெரிஞ்ச பெரிய வித்தைக்காரர் அவர் தெரியுமா? அறுபத்தி நாலு வித்தைனா எல்லாம் தான். கூடு விட்டு கூடு பாயிறதுல இருந்து மண்ணை பொண்ணாக்குற மனசில் இருக்கிற சொல்கிறதுன்னு வரிசையாக எடுக்கலாம். துப்படி வித்தை தெரிஞ்ச அவர் எனக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுத்தர விரும்பினாங்க. ஆனால் எனக்கு தான் வணங்கலை. ம் வணங்கலைன்னா சாதகத்தில் இடமில்லைன்னு கூட சொல்லலாம். அதனால தான் அந்த வித்தைகள் பக்கமே நான் போகலை. ஏன்னா அவைகளை கற்றுக்க ரொம்ப சிரமப்படணும். என்ன பண்ணணும்? மண்ணை மூடிண்டு படுத்துக்கிறது, தண்ணியில் மிதக்கிறதுக்குன்னு வரிசையாக எடுக்கலாம் சுவாமி. இருந்தாலும் ஒரு சில வித்தைகளை கற்றுக் கொடுத்தாரு. கூடவே நீ என் சிஷ்யன் இல்லைடா பத்மகிரின்னாரு. அதான் அவங்க பேரா? ஆமாம். அவருக்கு தனக்கு பிறகு யாரும் இல்லை என்கிற ஒரு கவலை தான். நான் என்ன பண்ணட்டும், எனக்கு தான் விதி இல்லையே. சொப்பனத்தில் வந்து ஏதோ சொன்னாருங்களே. ஆ அதை விட்டுட்டுங்க, எங்கெங்கேயோ போயிட்டேன் பாருங்க. ஒரு நாள் சொப்பனத்தில் வந்தாரா, வந்தவர் பத்மகிரி நான் திரும்ப பிறந்திருக்கேன், என்னை கண்டுபிடிக்கலாம்னாருங்க. சுவாமி அது எப்படி என்னால் முடியும்னு நான் திரும்பி கேட்டேன். திருப்பி கேட்டதுக்கு சரி நானே உனக்கு ஒரு வழியை சொல்கிறேன். நீ உப்பு சாப்பிட்றதுங்களேன்ற சங்கப்பத்திலேயே இருக்க, அது என்னைக்கு யாரால முடிகிறதோ அவர் தான் நான் அப்படி சந்திக்கலை. என் சொத்தா நான் விட்டுட்டு வந்து புஸ்தகங்கள், சுவடிகள், செப்பேடுகள் எல்லாம் நீ அவராண்ட தந்துண்டா? ஆமாவா? அப்போ உங்களுக்கு உப்பு போட்ட பாச்சு தான் உங்கள் குருநாதரோட மறுபிறப்புன்னு சொல்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், நிச்சயமாக, அதில் துளி கூட சந்தேகம் இல்லை தெரியுமா? சொல்லிட்டு உடனே எழுந்த பிராமணர், ம் எங்கே பாச்சு அப்படின்னு தேடுறாருங்க. பாச்சு கொல்லையில் பெருசாக சகுவம் கழுவி கொண்டிருந்தான். அந்த காட்சி அவரை உடனடியே வருத்திருச்சுங்க. ஓடி போய் அருக உட்காந்து, சுவாமி அந்த சகுவத்தை இப்படி தாங்கோ நான் அலம்புறேன் அப்படின்னு சொன்னாராம். எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், பாச்சுவுக்கு அதற்கு மேலே. ஓடி வந்த ஜம்புலிங்க ஐயருக்கு ஒரு கணம் என்ன செய்வதென்றே தெரியலை. பிராம அர்த்தம் சாப்பிட வந்தவர் ஏதோ உளர்றாரே, இல்லை அவ்வளவும் உண்மையா? குழப்பம் அவருக்குள்ள கும்மி கொட்டின்னு இருந்துச்சு. பாச்சு அவரை கழுவ விடாதபடி தானே வாங்கி கழுவ எவ்வளவோ முயன்றான். அவர் அதை விடவே இல்லை. சுவாமி என்ன இது? நான் ஒரு பரிசாரகன், என்னண்ட போய் யார் சொன்னது? இப்போ நீங்கள் பரிசாரகனாக இருக்கலாம், ஆனால் வரப்போகிற இரண்டாயிரம் வருஷத்தில் நீங்கள் தான் பீதாம்பர வித்தைக்கே குரு. பீதாம்பர வித்தையா? அப்படின்னா என்ன? சொல்கிறேன். என்னோட பிரத்யங்காராபுரம் வாரைகளா? வாரைகளா? ம் அது எங்கே இருக்குது? கும்பகோணம் பக்கத்தில் தான் இருக்குது. சுவாமிக அங்கே வந்தால் உங்களுக்கு அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிடும். அந்த சாமியாரின் பேச்சு பாச்சுவுக்கு சிரிப்பை தந்துருச்சு. நல்லாவே சிரிச்சாரு. அவரை பைத்தியமாகவே உணர்ந்தான். போங்க சுவாமி போங்க, மாமா கொஞ்சம் இவரை கூட்டிண்டு போங்க என்று பின்னால் கை பிசைந்தபடி நிற்கும் ஜம்புலிங்கே இங்கே ஐயரை பார்த்தானாம். அவரும் சிரமப்பட்டு அழைச்சி சென்றாராம். சுற்றி மொத்த வீடே வேடிக்கை பார்த்துச்சான். ஆஹா, ஆராவமுதனுக்கு அப்புறமாக தான் சிரிப்பு வந்துச்சான் எல்லாவற்றையும் கேட்டு. ஏலே பாச்சு, நீ ஏதோ பயங்கரமாக ஆன சாமியாரோட அம்சமாம்டா, நன்னா இருக்கோலியா கதை. இதுக்குத்தான் பிராமணத்தில் கண்டவாளையும் கூப்பிடக்கூடாதுன்றது. உப்புல பண்ண தப்பு எப்படியெல்லாம் போகிறது பார். வார்னார் ஆராவமுதன். பாச்சு அதை கேட்டு சற்று நாணி கோணி கொண்டானா. மள மள மளவென்று பாத்திரங்களை கழுவி உள்ளே வச்சு விட்டு புறப்பட தயாரானானா. நீங்கள் சாப்பிடலையே ஜம்புலிங்கைய ஆம்படையாள் கேட்டாலாம். பரவாயில்ல மாமி அப்படின்னு சமாளிச்சாலாம். இருந்தாலும் பசிச்சிருச்சு. மாமாவும் கிட்டத்தட்ட அவன் மாதிரி தானே. ஆமாம் ஆமாம், நாம் பண்ண நாமளே சாப்பிட்றது பெரிய கொடுமையடா பாச்சு. இது எப்படி தெரியுமா? கிளம்பு, ஒன்றும் காரியம் பாக்கி இல்லை, வா. இல்லை மாமா. இருவரும் கிளம்புனாங்க. ஆராவமுதன் பஸ் பிடிக்கும் வர பாச்சுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தானா. நடுநடுவே கிண்டலா சுவாமிகள் என்று அழைப்புகள் வேற இருந்துதான். ஆனால் பாச்சு வேற மாதிரி உணர்ந்தாங்களாம். என்னங்க பிரத்யங்காபுரம் என்கிற அந்த பெயரும் அதன் சப்தமும் காதில் பல கோடி தடவை கேட்ட ஒன்று போலவே தோணிக்கிட்டே இருந்துச்சான். நடுநடுவே கோஷ்டியா வேத மந்திரம் சப்தம் கேட்பது போலவும் பிரமையா இருந்துச்சான். ஐயோ, நடுநடுவே கோஷ்டியா வேத மந்திர சப்தம் கேட்பது போல இருந்துச்சா? என்ன பாச்சு சுவாமிகளே, அந்த பிராமார்த்தகர ஞாபகம் இன்னும் விடலையோ என்னவோ? பஸ்லையும் மாமா கொடைஞ்சு எடுத்தார். பேசாம வாங்கோ மாமா என்று சினுங்கி விட்டு வெளியே பார்த்தானா. பாண்டி பஜார் நழுவி கொண்டிருந்ததாம். அடுத்து பனகல் பார்க்கு இறங்கி அங்கிருந்து நடையான். ஒரே நட. வீட்டுக்குள்ளே கரண்டி பையோடு நுழைஞ்ச போது பசி பிராணனை வாங்கிட்டு. மாமி தலையை அள்ளி முடிந்தபடி படுத்திருந்த நிலையிலிருந்து எழுந்து பார்த்தாளாம். பூமா, பசி பிடுங்கி எடுக்கிறதடி, வா, சாதத்தை போடு மாமா கால் அலம்பியபடி சொல்ல மாமி முகத்தில் கோவம் வந்தோம் கொளுத்துனாலாம். சாதத்தை போடுறதா? போன இடத்துல சாப்பிட்லையா நீங்கள்? அட போடி, உப்பு உரப்பு இல்லாமல் தவசத்தலையை போய் சாப்பிட்டுண்டு நீ வா. என்ன பண்ணியிருக்க? ஒன்றும் பண்ணலை, கொத்து சாம்பார் ரசம் வச்சு ஒரு வா சாப்பிடு, பாத்திரத்தை கவுத்து வச்சிருக்கேன். ம், நீங்கள் எதுனா கொண்டு வருவேல்னு பார்த்தேன். நீங்கள் என்னண்டானா என்கிட்ட கேட்குறேன். அப்போ லக்னம் தானா? எதுக்கு லக்னம்? அவள் இருக்கு. ஒரு ரூபா சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிங்கோ, நாலு மணி ஆகட்டும் உப்புமா கிளறி தரேன். அதை செத்த இப்போ பண்ணேன், எனக்கு உடம்புக்கு முடியலை, இப்போ தான் படுத்தேன். படுத்தாத்தே பூமா பொறித்தாள். ஆமாம், எப் எங்கடி ராதா? ஏன் மத்தியானம் கிளாஸ் இருக்கக்கூடாதா? தா கிளாஸ் இருக்கக்கூடாதாக்கும். அப்படியா? கேட்கும்போது நாவண்ணங்களில் காற்று போனது. கழுத்தில் ஈர கசகசப்பு. என்ன பொண்டாட்டி இவ? மனசுக்குள்ளே ஒரு கேள்வி ஓடிட்டு. ஆனால் கோபிக்கும் தைரியம் தான் கிடையவே கிடையாதே. பூமா திரும்ப திரும்ப புரண்டு படுத்து கொண்டாளாம். பாச்சூருக்கு லேசாக தலை சுழற்றிட்டு சட்டை பாக்கெட்டை தொட்டு பார்த்ததுல வாஜ்பாய் அரசால் கைவிடப்பட்ட ஒரு ஐந்து ரூபாய் தாள் தட்டுப்பட்டது. கொடூர கிளிசல்ல இருந்துச்சு. ரெண்டு வாழைப்பழத்தையாவது பீத்து போட்டு கொள்ள தோண்டிட்டு வெளியே வந்தான். தள்ளி இருந்தது ஒரு பெட்டிக்கடை. பெண்ண பெண்ணுக்கு அழகு திலகம், பெட்டிக்கடை அழகு பெட்டிக்கடை அழகு பெட்டிக்கடைக்கு அழகு வாழைத்தார் தான். பார்த்தபடியே போய் ரெண்டு பழத்தை உரிச்சு சாப்பிட முனைந்த போது சுவாமி அப்படின்ற ஒரு குரல். யார்டா அப்படின்னு தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த மயிலாப்பூர் கல்மண்டப பிராமணர். நீங்கள் இன்னும் போகலையா? போகலை சுவாமி, கடமை இருக்கே. என்னையா உங்களோட, உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஐயோ அப்படி சொல்லாதீங்கோ. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு பசி உயிர் போயிட்டு இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. பசியா? ஐயோ உங்களுக்கா சுவாமி? அந்த பழத்தை தாங்களேன் இப்படி என்று அவர் கேட்டபடி வெடுக்கென்று பழத்தை பிடுங்கினார். பின் அதை உற்று பார்த்து உள்ளங்கையில் வைத்து குழந்தையை வருடுவது போல வருடிவிட்டு பின் அவரிடம் தந்தாராம். அவனுக்கு பயமா போனதாம். பழத்தோடு அவரை திரு திருவென்று பார்த்தானாம். சாப்பிடுங்க சுவாமி, பசி நின்னுடும். இப்போ மட்டுமல்ல, பசி எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா தான் அடுத்து பசியே எடுக்கும். என்னங்க உளறீங்க, ஒரு அளவு இல்லையா? உளறல, கல்பயோக சக்தியை பூசி கொடுத்துருக்கேன், சாப்பிடுங்க, நீங்கள் அப்புறமா சொல்லுவீங்க. அவன் பழத்தை சட்டென்று தூக்கி எறிந்தான். விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினான். அவரும் விடாமல் தொடர்ந்தார். பழத்தையும் திரும்ப எடுத்துக்கொண்டார். சுவாமி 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 இல்லையா நான் போயா, ஒரு அளவு தான் பொறுப்பேனா? இல்லை இல்லை, நீங்கள் என் சுவாமி தான். இந்த பழத்தை சாப்பிடுங்க, பசி அடங்குனா நீங்கள் என் சுவாமி, அடங்கலைன்னா நான் திரும்பவும் அவன் காதில் வேதகோஷம் ஒரு ஓட்டம் ஓடியது. நின்றான். அவர் பழத்தை கையில் வைத்தார். உரித்து ஒரே ஒரு வில்லல் தான். அடுத்த கணமே மந்திரம் போட்டது போல அந்த அதிசயம் நடந்தது. வயிற்று பசி மாயமானது மட்டுமின்றி உடம்பிலும் ஒருவித புதிய தெம்பு பரவத் தொடங்கியது. எப்படி இருந்துச்சு அந்த புதிய தெம்பு? அப்புறமா பார்ப்போமா? நாளைக்கு வரேன் தெம்போட. ஓகேவா? நன்றி, வணக்கம். அப்புறமா உங்களுக்கு வேத கணிதம் சொல்லித்தரேன். ஓகே.